சிலவற்றை பார்க்கலாம்.
சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு முதல் பருவ தேர்வுகளுக்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு டிசம்பர் ஒன்றாம் தேதி தொடங்கி பதினேழாம் தேதி வரை தேர்வுகள் நடைபெற உள்ளன. அதேபோல் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வுகள் நவம்பர் முப்பதாம் தேதி தொடங்கி டிசம்பர் பதினோராம் தேதி வரை நடைபெற உள்ளன. கொரோனா பரவல் காரணமாக பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கான சிபிஎஸ்இ பொதுத் தேர்வு இரண்டாக பிரிக்கப்பட்டு முதல் பருவத் தேர்வு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களிலும், இரண்டாம் பருவத் தேர்வு மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களிலும் நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு பருவத் தேர்விலும் பாடத்திட்டத்தின் ஐம்பது சதவீத பகுதிகளிலிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டு இரண்டு பருவத் தேர்வுகளும் நிறைவடைந்த பிறகு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட உள்ளன.
மதுரை அலங்காநல்லூர் அடுத்த குமாரம் பகுதியில் பட்டாக்கத்தியில் கேக் வெட்டி பிறந்த நாள் கொண்டாடிய இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். திருபுவனத்தைச் சேர்ந்த பிரவீன்குமார் என்பவர் குமாரம் பகுதியில் உள்ள தனது உறவினர் மற்றும் சில இளைஞர்களுடன் சேர்ந்து தனது பிறந்த நாளை கொண்டாடினர். ஊர் மந்தையில் பிறந்தநாள் விழா கொண்டாடிய அவர் பட்டாக்கத்தியில் கேக் வெட்டினார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலானதால் குமாரம் விஏஓ சுரேஷ் அளித்த புகாரின் பேரில் பிரவீன்குமார், ஜெயசூர்யா உள்ளிட்ட இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே கல்வராயன் மலை கிராமங்களில் பரவி வரும் வினோத வண்டுகளால் மலைவாழ் மக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். மேல்நாடு கீழ்நாடு பஞ்சாயத்திற்கு உட்பட்ட செம்பெருக்கை, சூளாங்குறிச்சி, பெரண்டூர், கோவிப்புதூர் உள்ளிட்ட இருபத்தைந்து மலை கிராமங்களில் வண்டு தொல்லை காணப்படுகிறது. துர்நாற்றம் வீசும் இந்த வண்டுகளால் நோய் தொற்று ஏற்படுமோ என்று மக்கள் அச்சமடைந்திருக்கக்கூடிய நிலையில் வட்டார வளர்ச்சி அலுவலர், சுகாதார அலுவலர்கள், வருவாய், வேளாண் துறையினர் மலை கிராமங்களுக்கு சென்று மருந்து தெளித்து வருகின்றனர். சென்னை பெரம்பூரில் சாலையில் சென்ற பெண்ணிடம் செல்போன் பறித்த இளைஞரை பொதுமக்கள் விரட்டி பிடித்தனர். பெரம்பூர் வெற்றி நகரை சேர்ந்த கிருத்திகா என்பவர் செல்போனில் பேசியபடி சென்று கொண்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்த இளைஞர் ஒருவர் கிருத்திகாவின் செல்போனை பறித்துச் சென்றார். அப்பெண் உடனடியாக கூச்சலிட்டதும் அருகில் இருந்தவர்கள் அந்த நபரை விரட்டிச் சென்று பிடித்தனர். பின்னர் கொள்ளையரை சரமாரியாக தாக்கிய பொதுமக்கள் அவரை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். விசாரணையில் அவர் வியாசர்பாடியை சேர்ந்த கரண் என்பதும் அவர் மீது ஏற்கனவே பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தெரியவந்தது. மதுரை மாவட்டம் திருமங்கலம் நகரில் இருந்து விமான நிலையத்தில் செல்லும் சாலை குண்டும் குழியுமாக கிடப்பதால் தினம்தோறும் விபத்துகள் நடக்கும் பகுதியாக மாறி வருகிறது. கப்பலூர் சுங்கச்சாவடியில் கட்டணம் செலுத்தாமல் இருப்பதற்காக கனரக வாகனங்கள் இந்த சாலையை பயன்படுத்துகின்றன. இதனால் சாலைகளின் பல இடங்களில் பள்ளங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. மழை காலங்களில் இந்த பள்ளங்களில் நீர் தேங்கி விபத்துகளை ஏற்படுத்துகின்றன. சாலையை சீரமைக்குமாறு புகார் அளித்தால் மாநகராட்சி பொதுப்பணித்துறையினர் மாறி மாறி கைகாட்டுவதாக அப்பகுதியினர் வேதனைப்படுகின்றனர். திருமங்கலம் விமான நிலைய சாலையில் இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
நகராட்சிகிட்ட சொல்லி நகராட்சி வந்து இது இந்த நெடுஞ்சாலைத்துறைக்கு ஒப்படைச்சிடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. நெடுஞ்சாலைத்துறை வந்து இன்னும் எங்களுக்கு இது ஆகலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ மொத்தம் இந்த சாலை வந்து மிகவும் குண்டும் குழியுமாக இருக்கிறதுனால நாள்தோறும் விபத்து ஏற்படுது.
அறையில் நூற்றுக்கணக்கான மதுபாட்டில்கள் இருப்பதை கண்டுள்ளனர். விசாரணையில் மதுவுக்கு அடிமையாகி மனநலம் பாதிக்கப்பட்ட கார்த்தி பணம் கேட்டு தராத ஆத்திரத்தில் தந்தை சுப்பிரமணியை இரும்பு கம்பியால் அடித்துக் கொன்றது தெரியவந்துள்ளது.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே மாரியம்மன் கோவில் பூட்டை உடைத்து உண்டியலுடன் காணிக்கை பணத்தை திருடிச் சென்றவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். மோட்டூர் கிராமத்தில் உள்ள இந்த கோவிலை வழக்கம் போல் பூசாரி காலையில் திறக்க வந்தபோது பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதையடுத்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக பக்தர்களால் உண்டியலில் போடப்பட்ட சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் உண்டியலுடன் திருடப்பட்டிருப்பதாக போலீசில் புகார் தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே தாய்ப்பாலின்றி தவித்து வந்த இரு ஆட்டுக்குட்டிகளுக்கு நாய் ஒன்று தாயாக மாறி பால் கொடுப்பது பார்ப்போரை நெகிழச் செய்திருக்கிறது. திருமலைபுரம் கிராமத்தை சேர்ந்த விவசாயி முத்து விஜயன் இரு ஆட்டுக்குட்டிகளை வாங்கி வளர்த்து வருகிறார். இந்த இரு ஆட்டுக்குட்டிகளும் தாய்ப்பாலின்றி பசியால் தவித்து வந்தன. இதனை பார்த்த முத்து விஜயனின் நாய் தாயாக மாறி இரு ஆட்டுக்குட்டிகளுக்கும் தினசரி பாலூட்டி வருகிறது. இதை அறிந்த கிராம மக்கள் ஆட்டுக்குட்டிகளுக்கு நாய் பாலூட்டும் நிகழ்வை ஆச்சரியத்துடன் பார்த்து செல்கின்றனர். ஆப்பிள் நிறுவனத்தின் மூன்றாம் தலைமுறை ஏர்பாட் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் அந்நிறுவனத்தின் அன்லீஷ்ட் விழா நடைபெற்றது. இதில் அறிமுகம் செய்யப்பட்ட புதிய ஏர்பாடின் விலை இந்திய மதிப்பில் பதினெட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் என்று நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. புதிய சென்சார்கள் இசையின் அனுபவத்தை மேம்படுத்தும் எனவும் தண்ணீர் மற்றும் வியர்வையால் ஏற்படும் ஈரப்பதம் ஏர்பாடில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாத வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அழைப்புகள் மற்றும் பாடல்களை எளிதில் கையாளும் வகையிலான அம்சங்களுடன் மூன்றாம் தலைமுறை ஏர்பாடை ஒருமுறை சார்ஜ் செய்தால் ஆறு மணி நேரம் தொடர்ந்து பயன்படுத்த முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹரியானாவில் உள்ள தேரா சச்சா சௌதா ஆசிரமத்தின் மேலாளர் ரஞ்சித் சிங் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் சாமியார் குருபிரீத் ராம் ரஹீம் சிங் உட்பட ஐந்து பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து பஞ்ச்குலா சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
ராஜஸ்தான் மாநிலம் கன்கர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் குர்மித் ராம் ரஹீம் சிங். சிறுவயது முதலே ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு காட்டிய குர்மித் ராம் ரஹீம் சிங் இருபத்தி மூன்று வயதில் தேரா சச்சா சௌதா என்ற ஆசிரமத்தின் தலைவராக உயர்ந்தார். நாற்பத்தி ஆறு கிளைகளை கொண்ட அந்த அமைப்பிற்கு உலகம் முழுவதிலும் பக்தர்கள் இருந்தனர். சமூக சேவைக்காக பல்வேறு விருதுகளை பெற்றுள்ள குர்மித் ராம் ரஹீம் சிங் கிண்ண சாதனைகளையும் நிகழ்த்தியுள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தில் வெளியான மெசஞ்சர் ஆஃப் காட் திரைப்படத்தின் ஹீரோவாக இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தார். தமிழ் திரையுலகின் டி ஆர் போன்று கதை, திரைக்கதை, பாடல், வசனம், இயக்கம் என அவரை மட்டுமே வைத்து நகர்ந்தது மெசஞ்சர் ஆஃப் காட் திரைப்படம்.
बुराई पे उतर आए वो इंसान बुरा है।
சீக்கிய மதகுரு தலைவர் குருகோவிந்த் சிங் போல தன்னை உருவகப்படுத்திக் கொண்ட அவர் ஒரு கட்டத்தில் தன்னை கடவுளாகவே முன்னிறுத்த தொடங்கினார். மக்களும் அவரின் வார்த்தைகளை நம்பி ஏராளமான நன்கொடை அளித்து வந்தனர். இந்நிலையில் அவர் மீது ஆசிரம பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்து துன்புறுத்தியதாக சர்ச்சை எழுந்தது. இதனை அம்பலப்படுத்த முயன்ற பத்திரிகையாளர் ராம்சந்தர் சத்ரபதி என்பவர் கொல்லப்பட்டார். பாலியல் துன்புறுத்தல் மற்றும் பத்திரிகையாளர் கொலை வழக்குகளில் இருபது ஆண்டு சிறையும் ஆயுள் தண்டனையும் அனுபவித்து வருகிறார். குர்மித் ராம் ரஹீம் சிங்கின் பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்து அப்போதைய பிரதமர் வாஜ்பாய்க்கு ஆசிரமத்தின் மேலாளர் ரஞ்சித் சிங் கடிதம் எழுதியதாக தகவல்கள் வெளியாகின. இதனைத் தொடர்ந்து ரஞ்சித் சிங்கும் கொல்லப்பட்டார். இந்த வழக்கில் குர்மித் ராம் ரஹீம் உள்ளிட்ட ஐந்து பேர் குற்றவாளிகள் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் தண்டனை விவரங்களை பஞ்சகுலா சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் வெளியிட்டது. அதன்படி குர்மித் ராம் ரஹீம் சிங் உள்ளிட்ட ஐந்து பேருக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. குர்மித் ராம் ரஹீமுக்கு முப்பத்தி ஓரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. மற்ற குற்றவாளிகளான சப்திலுக்கு ஒன்றரை லட்சமும் ஜஸ்பீர் சிங் மற்றும் கிருஷ்ணனுக்கு தலா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் அவதார் சிங்கிற்கு எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த அபராத தொகையில் ஐம்பது சதவீதத்தை கொல்லப்பட்ட ரஞ்சித் சிங்கின் குடும்பத்திற்கு வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது.